எல்லாம் வல்ல இயேசுவே, இந்த நல்ல நாளுக்காக உம்மை துதிக்கிறோம், தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் சுவாமி, எத்தனையோ பாரங்கள், வேதனைகள், வலிகள், பிரச்சனைகள் உடல் ரீதியாக மன ரீதியாக எங்களுக்கு இருந்தாலும், எங்களை சுற்றி எத்தனையோ கவலைகள் எங்களை அழுத்தி கொண்டிருந்தாலும், கடவுளே இதோ இந்த நாளை காணும்படியாக கடவுளே நீர் கிருபை புரிந்த தயவிற்காக உமக்கு கோடானு கோடி நன்றியை செலுத்துகிறோம் சுவாமி. நாள் முழுவதும் கடவுளே எங்களுடைய கவலைகளை நினைத்து நினைத்து நாங்கள் இந்த நாளை கொடுத்ததற்கான காரியங்களை செய்ய முடியாமல் கடவுளே பாரத்தினாலே கடவுளே நாங்கள் சோர்ந்து போய் இல்லாதவர்களாக கடவுளே இந்த நாள் எங்களுக்கு கிடைத்த ஒரு நன்னாள் என்று நினைத்து எங்களுடைய எல்லா விதமான காரியங்களையும் கடவுளே நாங்கள் நல்ல விதமாக செய்து முடிக்கும்படியான பாக்கியத்தை கடவுளே நீர் கொடுக்க போகிற தயவிற்காக உமக்கு நன்றி ராஜாவே. நீரே எங்களுக்கு பலனாக இருந்து எங்களுடைய மனதிலே சுறுசுறுப்பை கொடுத்து உடலிலே சுறுசுறுப்பை கொடுத்து நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை நல்ல விதமாக இந்த நாளிலே நாங்கள் செய்யும்படியாகவும் எங்களுடைய கடமைகளை தவறாமல் நாங்கள் செய்யும்படியாகவும் நீர் எங்களை கரம் பிடித்து வழி நடத்துங்கப்பா. ஆமேன்.